அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு எண்களும் தொடர்வரிசைகளும் பயிற்சி 2.5ல் 8வது கணக்கு பார்க்க போகிறோம். கணக்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 3 கூட்டல் கே 18 மைனஸ் கே 5k plus 1 என்பவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன எனில் கேயின் மதிப்பு காண்க. இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா கே உடைய மதிப்பு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. நம்ம எப்படி போட போகிறோம் அப்படின்னா, அதாவது பொது வித்தியாசம் ரெண்டு ரெண்டு உறுப்புக்கு எப்படி இருக்கும், வித்தியாசன்றது சமமாக இருக்கும். அப்போ நம்ம எப்படி எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா T2 minus T1 equal to T3 minus T2. இதனுடைய வித்தியாசமும் இதனுடைய வித்தியாசமும் எப்படி இருக்கும், சமமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே T2ன்றது எது, 18 மைனஸ் கே தென் மைனஸ் 3 கூட்டல் கே ஈக்குவல் டு மூன்றாவது உறுப்பு எது, 5k plus 1 minus 18 minus K. இப்போ 18 மைனஸ் கே எழுதிக்கிட்டு மைனஸ் அளவு உள்ள பெருக்குன்னா மைனஸ் 3 மைனஸ் கே 5k கூட்டல் 1 மைனஸ் அளவு உள்ள பெருக்குன்னா மைனஸ் 18 மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், தென் ப்ளஸ் கே. ஓகேங்களா? நம்பரெல்லாம் ஒன்றா கூட்டிக்கோங்க. 18ல் 3 போயிடுச்சுன்னா 15k 15 minus கேவும் மைனஸ் கேவும் ஆட் பண்ணால் மைனஸ் 2k. ஓகேங்களா? ஸோ அடுத்தது 18 மைனஸ் 18ல் 1 போயிடுச்சுன்னா மைனஸ் 17 5k கூட்டல் 1k, அப்போ கூட்டினா 6k. So number எல்லாத்தையும் ஒன்றாக்கிக்கோங்க. 15 கூட்டல் 17 equal to plus 2k plus 6k. ஓகேங்களா? ஸோ இப்போ கூட்டினா என்ன வருது, 15 15 30 32 ஈக்குவல் டு 8k. இப்போ நமக்கு என்ன தேவை, கே தான் தேவை. அப்போ 32 பெருக்கல்ல இருக்குது, ஆப்போசிட் சைடு வந்தால் வகுத்தலாக மாறும். சரி, ஓர் 8 8 2 8 13 3 8 8 4 8 32. அப்போ கே உடைய மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிட்டோம், 4. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you to all.